என்னடா இது ஜிபியூக்கு வந்த சோதனையாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது குட் பேட் அக்லி அப்படின்ற ஒரு படத்தில் ilaiyaraja பாடல்கள் அனுமதியின்றி அந்த படத்தில் வந்து பாடல்கள் யூஸ் பண்ணதாக வந்து ஒரு வழக்கு போய்கிட்டு இருந்துச்சு இல்லையா? அதனால் ஓடிடியில் இப்போ அந்த பாடல்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்திருக்கு. ஏன் ஜோடி மஞ்சக்குருவி, இளமை இதோ இதோ, ஒத்த ரூபாயும் தாரேன் போன்ற பாடல்கள் படத்தில் பயன்படுத்தினா அது நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும் அப்படின்ற மாதிரியும் அறிவிப்பு கொடுத்துருக்கு. ஸோ இதனால் நம்ம ajith ரசிகர்கள் எல்லாருமே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்காங்க. Because இந்த மூன்று பாடல்களும் இந்த படத்தில் வர சீன்ஸில் எல்லாத்துலேயுமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்துச்சு இல்லையா? இப்போது அதெல்லாம் வந்து எடுக்கணும் அப்படின்னக்குள்ள டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடுமேன்ற மாதிரி ரசிகர்கள் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.